இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், வெற்றிக்கு இதுதான் காரணம் தல தோனி பெருமிதம் கொண்டு பேட்டியளித்துள்ளார். தற்போது அந்த தகவலை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. IPL 12வது சீசனின் முதல் போட்டியில் RCB அணியை எளிதாக வீழ்த்தி 8 விக்கெட்கள் வித்தியாசத்தில் CSK அணி வெற்றி பெற்றுள்ளது. IPL 12வது சீசன் நேற்று தொடங்கியுள்ளது. CSK மற்றும் RCB அணிகளுக்கு இடையேயான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட்டு நடந்தது. முதல் போட்டியில் வெற்றியுடன் தொடங்கும் முனைப்பில் இரு அணிகளும் களமிறங்கின. டாஸ் வென்ற CSK captain Dhoni பவுலிங்கை தேர்வு செய்தார். RCB அணியின் தொடக்க வீரர்களான கேப்டன் விராட் கோலியும் பார்த்திவ் படேலும் களமிறங்கினர். தொடக்கம் முதலே CSK பவுலர்கள் RCB அணிக்கு நெருக்கடி கொடுத்தனர். முதல் ஓவரை தீபக் சகார் அருமையாக வீசினார். இதையடுத்து இரண்டாவது ஓவரிலேயே சீனியர் ஸ்பின்னர் ஹர்பஜன் சிங்கை பந்து வீச வைத்தார் தோனி அவர்கள். ஹர்பஜனும் நன்றாக வீசினார். மீண்டும் தீபக் சாகர் வீசிய மூன்றாவது ஓவரில் கோலியை ரன் எடுக்க விடாமல் தடுக்க அழுத்தம் அதிகரித்தது. ரன் எடுக்காத அழுத்தத்தில் ஹர்பஜன் வீசிய நான்காவது ஓவரில் கோலி தூக்கி அடிக்க ஜடேஜா அதை கேட்ச் பிடித்தார். கோலி வெறும் 6 ரன்களில் வெளியேற அதன் பிறகு மெயின் அலி மற்றும் டேவிலியர்ஸ் ஆகிய இருவரையுமே தலா 9 ரன்களில் ஹர்பஜன் சிங் அவுட் ஆகிவிட்டார். கோலி, டிவிலியர்ஸ் என்ற இரு பெரும் ஜாம்பவான்கள் உட்பட்ட மொத்தம் 3 விக்கெட்களை மிரட்டினார் ஹர்பஜன் சிங். அதேபோல் அடுத்தடுத்து வந்த வீரர்களும் வந்த வேகத்தில் பவுலிங்கில் திரும்பியதால் வெறும் 70 ரன்கள் மட்டுமே எடுத்த பெங்களூர் அணி அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. இதனையடுத்து 71 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதிரடியாக விளையாடி பெங்களூர் வீரர்களை மேலும் நோகடிக்க விரும்பாமல் பொறுமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நிதானமாக ரன் சேர்த்தனர். 17.4 ஓவரில் 3 விக்கெட்களை இழந்த சென்னை அணி இலக்கை அடைந்து 7 விக்கெட்கள் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்று இந்த தொடரை வெற்றியுடன் துவங்கியுள்ளது. சென்னை அணியில் அதிகபட்சமாக அம்பத்தி ராயுடு 28 ரன்களும் சுரேஷ் ரெய்னா 19 ரன்களும் எடுத்திருந்தனர். இதே போல இந்த பேட்டியை குறித்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டன் தோனி கூறியதாவது: நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ஆடுகளம் பேட்டிங்கிற்கு மோசமாக இருந்தது. எங்கள் பந்து வீச்சாளர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டனர். நேற்றைய போட்டியின் வெற்றியில் சுழல் பந்து வீச்சாளர்களின் பங்கு மிக முக்கியமானது. அதிலும் ஹர்பஜன் சிங் மற்றும் இம்ரான் தாகிர் ஆகியோர் அற்புதமாக செயல்பட்டனர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் CSK first டைமே வெற்றி பெற்றதுக்கு பலரும் பாராட்டியும் அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டு வராங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.